என்னம்மா செய்றா?
தலைவாணி தலைவாணி.
ஆ? யாருக்குல பாத்தீங்களா? இதான் மூத்த பிள்ளைக்கு அழகு. பாத்தீங்களா? மூஞ்சி கைப்பு. இதான் மூத்த பிள்ளை. என்னன்னா எல்லாரும் படுக்கக்குன்னு சொல்லி அந்த மூத்த பிள்ளை தான், அந்த மூத்த பொண்ணு தான் என்ன எல்லாரும் தலைவாணி எடுத்து போகுது. என் பிள்ளை எட்டு போம்மா.
சரிப்பா.
இந்த வரேன். எட்டு போம்மா. சே, எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ சேறு எவ்வளோ இன்னல்கள் தாண்டி என் பிள்ளை வேலை செய்யுது பார்த்தீங்களா? எல்லாத்துக்கும் விரித்து கொடுக்க என் பிள்ளைகள். இல்லை அக்காவை பாருங்களேன், இந்த தங்கமான பிள்ளைய பாருங்களேன். இந்த அக்காவை ஏசாதீங்களே.
அப்போ நகத்தை கடிச்சு
என்ன வேலை பார்த்ததுக்கு போயிருக்காங்க.
அவ பாருல, அவ நீங்களாம் படுக்கிறதுக்கு அவ தலைவணி கொண்டு விரிச்சிட்டு இருக்கா.
அவனுக்கு நான் தலைவாணி எடுத்து வரல.
என் பிள்ளை டெய்லி இப்படி தூத்து வாங்கி டெய்லி அவன் தம்பிமார் படுக்கிறதுக்கு, அம்மாமார் படுக்கிறதுக்கு, நான் படுக்கிறதுக்கு அவ தான் விரிக்கா. இப்படி யார் விரிப்பா அப்படி சொல்லு?
அதானே.
பாத்திரம் கழுவுறாளா வா?
ஆ?
பாத்திரம் கழுவுறாளா?
பாத்திரம் இப்பவுமே பாத்திரம் கழுவக்கூடாது நீ. என் பிள்ளை படிக்கி.
நீ கேட்டுக்கோ.
அவ இன்னும் அவ படிப்பு முடிச்சு வாங்கி அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு அன்னைக்கு போய் கழுவுவாங்க பாத்திரம்.
இது தமிழ் மார்க்கெட்ல.
எனக்கே தெரியாது.
பாபு அப்படிதானம்மா? அன்னைக்கு அவளுக்கு வேலை இருக்கு. நம்ம வீட்டில் வரைக்கும் அவள் நம்மளுக்கு செல்ல பிள்ளையா இருப்பா.
போ போ.
என் தங்கம் பாப்போம். சே, பாடுங்க பாடுங்க
போ, எடுத்துட்டு வா.
பாடுங்க.
தலைவாணி எடுத்துட்டு வா, போ.
ஏடி நீ எடுத்து கொடுத்தால தலைவணி?
அவன் தலைவாணி எடுத்து தர மாட்டேன்.
ஆ.
நான் தலைவாணி எடுத்து தரேன்னு சொன்னா அவன் நான் எடுக்க முடியாது சொல்றான்.
பங்கு பங்கு போட்டு.
ஐயையோ, உன்னை இவ்வளோ நல்லவன்னு நினச்சேன். நீ இவ்வளோ மோசமாயிட்டிய.
ஆமா.
ஆ என் தங்கம், நீ இதை இவ்வளோ தலைவணி எடுத்து இதில் யாருக்கு? எல்லாம் அவனுக்கு தானே?
இல்ல, எல்லாரும் எங்களுக்கு அவனுக்கு வேற தலைவாணி இருக்கு.
ஆ
அந்த அங்க அங்க ஒரு தலைவாணி இருக்கு.
அப்புறம் அவனுக்கு ஸ்பெஷல் தலைவணி இருக்கா? ஐ எடுத்து கொடு.
ஸ்பெஷல் தலைவாணி இல்ல, பழைய தலைவாணி.
எடுத்து கொடு. இதான் பிள்ளை சொல்ல சொன்ன கேக்கு பார்த்தியா? என் பிள்ளை அழகா போகுது பாரு. இந்த என்னது, இந்த நொண்டி கொல்லி மாதிரி போகுது பாரு.
எப்பா.
பாடுங்க போதுமா?
போடு கால் அடிச்சு விடு எனக்கு.
சரி பாடுங்க. நீ என்னம்மா செய்கிற? நீ என்ன செல்ல பாக்கியில் ரெண்டு வரும்? என் மூத்த பொண்ணு வேலை செய்ய நீங்கள் செல்லு பாக்கி ஏன்னா அப்படித்தானே?
நான் இவ்வளவு நேரம் வேலை பார்த்து தான் படுத்திருக்கேன்.
ஆ
ஆமா, காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் யார் வேலை பார்ப்பா?
ஆ
நான் தான்.
மூத்த மூளா.
என் மகத்தான் வேலை பார்ப்பா.
ஒரு கப்பு கழுவ சொன்னா கழுவுவோம்.
கழுவா கழுவா.
ஆ, கழுவா.
ஆமாம், என் பிள்ளைய பாடா படுத்தாதீங்க.
ஆ.
என் தங்க பிள்ளை இல்லை பார்ப்போம். என்ன அழகு அழகு.